ஏழு அடி உயரத்தில் இருக்கும் கண்டக்டரின் கோரிக்கையை நிறைவேற்றிய தெலங்கானா முதலமைச்சருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. தெலங்கானா மாநிலம் சந்திரயாங்பேட்டையைச் சேர்ந்தவர் அமீன் அகமது அன்சாரி. இவரது தந்தை கச்சேகுடா போக்குவரத்து பணிமனையில் காவலாளியாக பணியாற்றி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் உயிரிழந்தார். இதனையடுத்து வாரிசு அடிப்படையில் ஏழு அடி உயரம் கொண்ட அமீன் அகமது அன்சாரிக்கு கண்டக்டர் வேலை வழங்கப்பட்டது. அமீன் அகமது அன்சாரி ஏழு அடி உயரம் உள்ள நிலையில் ஆறு அடி உயரம் கொண்ட பேருந்தில் அமீன் அகமது அன்சாரிக்கு கண்டக்டர் வேலை வழங்கப்பட்டதால் தினமும் பத்து மணி நேரம் தலை குனிந்தபடியே நின்று பணி செய்யும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவருக்கு அடிக்கடி கழுத்து, முதுகுவலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வந்தார். இந்த நிலையில் அவர் தனக்கு வேறு வேலை வழங்குமாறு கூறி போக்குவரத்து கழகத்திடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். மேலும் பேருந்தில் ஏறும் பயணிகளிடம் அடிக்கடி கழுத்து வலி ஏற்பட்டு அவதியடைந்து வருவதாகவும் புலம்பியும் இருக்கிறார். இந்த நிலையில் கண்டக்டர் அன்சாரி டிக்கெட் வழங்க குனிந்து போராடுவது போன்ற புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலானது. இது தொடர்பான தகவல் தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியின் பார்வைக்கு சென்ற நிலையில் அன்சாரிக்கு வேறு பணி ஒதுக்க போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி அவரை போக்குவரத்து தலைமையகத்தில் பணியமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது.